நெல்லை வண்ணார்பேட்டை FX பொறியியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு தலைமை வகித்தார். துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் காட்வின் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழா அருளுரை ஆற்றினார். கௌரவ விருந்தினராக அருட்தந்தை ஜேசுதாஸ் உரையாற்றினார். பின்னர் ஸ்காட் குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு ஏழை எளிய மாற்றுத்திறனாளி மக்களுக்கு உதவிகளை வழங்கியதோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துரை நிகழ்த்தினார். அப்போது அவர் பேசுகையில், இந்த விழா மற்றவர்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சியான விழா. கிறிஸ்துமஸ் விழா என்றாலே பிறருக்கு கொடுத்து மகிழ்வதாகும். புதிய ஆண்டில் கல்லூரி மாணவர்கள் நல்ல வேலைவாய்ப்பினை பெற்று ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். கடவுள் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அனுப்பி வைத்ததே கஷ்டப்படுகிற மக்களுக்கும் நடக்க முடியாத மக்களை குணப்படுத்துவதற்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து மக்களுக்காகவே தன்னுயிரை கொடுத்தவர். இந்த ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மலரட்டும் என்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழாவில் ஸ்காட் நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு ஸ்காட் நிர்மான் சார்பில் ஆதரவற்ற ஏழை எளிய மற்றும் தொழுநோய் பாதிப்படைந்தோர் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பரிசுகள் வழங்கினார். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த பள்ளி, கல்லூரி மற்றும் அன்பு இல்ல மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சியும் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முன்னதாக கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் அனைத்து துறை மாணவர்கள் கிறிஸ்துமஸ் குடில்களை சமூக விழிப்புணர்வை சித்தரித்து அழகுற அமைத்திருந்தனர். அவற்றை நிறுவனர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் அமளி கிளிட்டஸ் பாபு, சிறப்பு விருந்தினர் தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் காட்வின் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு பாராட்டினர். கிறிஸ்துமஸ் குடில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. FX பொறியியல் கல்லூரி சார்பாக முதியோர் இல்லத்தில் 400 பேருக்கு உணவளிக்கப்பட்டது. இதேபோல் FX CBSE பள்ளி சார்பில் அன்னை இல்ல மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் கல்லூரி நிர்வாக இயக்குனர் அருண் பாபு, ஸ்காட் குழும நிறுவனங்களின் தாளாளர் பிரியதர்ஷினி அருண் பாபு, பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முகமது சாதிக், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், பள்ளி முதல்வர் முனைவர் ஹரிஹரசுதன், ஸ்காட் நிர்மான் இயக்குனர் சார்லஸ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வளாக மேலாளர் பேராசிரியர் சகாரியா கேப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.